அம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாஸ் போற்றி. திருத்தசாங்கம், திருத்தசாங்கத்தை நிறைவு பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது என்னது?
போற்றி திருப்பள்ளி எழுச்சி.
திருப்பள்ளி எழுச்சி படிக்கணும். திருப்பள்ளி எழுச்சி வந்து நான் நம்ம ரொம்ப நுட்பமாக படிக்கணும். நான் சொன்ன மந்திரம் திருத்தசாங்கத்தில் கடைசி, சோலை பசுங்கிளியே தூணூர் பெருந்துறைக்கோன் கோலம் பொலியும் கொடிகூராய் சாலவும் ஏதிலார் துண்ணென்ன. துண்ணென்னா திடுக்கிட்டு நக நடுங்கும்படி. துண்ணென்னு அர்த்தம் திடுக்கிட்டு நடுங்கும்படி. துண்ணென்ன மேல் விளங்கி ஏர்காட்டும் கோதிலா ஏறாம் கொடி. அந்த மந்திரம் தான் சொன்னேன். அடுத்தது திருப்பெருந்துறையில் அருளிய திருப்பள்ளி எழுச்சி துரோதான சுத்தி. துரோதான சுத்தின்னா மறைப்பு ஆற்றலை, மறைப்பு ஆற்றல் நீங்குதல். அதாவது திருவெம்பாவையையும் திருப்பள்ளி எழுச்சியும் ஒரே கருத்தோடு படிக்கணும். திருவெம்பாவையும் சரி திருப்பள்ளி எழுச்சியும் சரி அதி அதிகாலை நேரத்தை குறிப்பிடுகிறது. அப்படியானால் நாம் வந்து அதிகாலை என்பது இருள் முடிகிற நேரம். இருள் முடிதல் என்பது ஆணவமல ஒடுக்கம். பிறகு அதிகாலை என்ன உதய நேரம்? சூரிய உதய நேரம். அப்போ ஞானத்தினுடைய தோற்றம், ஞான சூரியன் உதிக்கிற நேரம். ஞான சூரியன் உதிக்கிற நேரம்னா கிழக்க சூரியன் வர்றதுன்னு மட்டும் பொருள் எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு உயிருக்கும் என்ன வருகிற நேரம்?
ஞானம் வருகிறது.
ஞானம் வருகிற நேரம். ஆணவமலம் என்ற இருள் போனால் ஞானம் என்ற ஒளி வருகிறதுன்னு ஃபீல் பண்ணணும். சும்மா ஆற்றுல குளித்து குளித்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. அந்த ஃபீலிங் வரணும். அப்போது அந்த ஞான உதயத்திற்கான அடையாளம் நீர் வந்து நமக்கு அருள். அருளில் வந்து நம்ம திளைத்தல் தான் அந்த மூழ்கி, அந்த திருவாசகத்தில் வந்து வரும் நீரில் மூழ்கி நீராடுதல். குடைந்து குடைந்து நீராடின்னு வருது இல்லை, அது அருளுக்குள்ளே முங்கிறதுக்கு தான் அது பேர், குடைஞ்சு குடைஞ்சு ஆடுறதுங்கிறது. நீராடி சென்று சிவனை வணங்குதல் வந்து சிவப்பேறு, அருள் பேறு, சிவப்பேறு. பாச நீக்கம் ஒன்று, இரண்டு அருள் பேறு, மூன்று சிவப்பேறு. இதுதான் திருப்பள்ளி எழுச்சி.
இதில் முதல் மந்திரத்துக்கு பொருள் எழுதுகிறோம். நம்ம விரிவாக படிக்கணும். இது வந்து ரொம்ப விரிவாக படிப்பாங்க. சைவத்தில் திருவாசகத்தில் திருவம்பாவையையும் திருப்பள்ளி எழுச்சியும் வேகமாக படிக்கக்கூடாது, கம்பல்சரி. இப்போ நம்ம வந்து திருத்தசாங்கத்தை மெதுவாக படித்தோம், அது கம்பல்சரி கிடையாது. ஆனால் கம்பல்சரியை ரெண்டுக்கு மட்டும், எதுக்கு மட்டும்?
திருப்பள்ளி
சிவபுராணத்துக்கு கூட கிடையாது. திருப்பள்ளி எழுச்சியையும் திருவம்பாவையும் வேகமாக படிக்கக்கூடாது. மார்கழி மாதம் எது படிக்கிறீங்க? அந்த மூணு தானே. மார்கழி மாதம் சைவத்தில் என்ன நடைமுறை? மார்கழி மாதம் சைவத்தில் என்ன நடைமுறை
காலை
படிக்கணும். வேறு என்ன நடைமுறை? வேறு என்ன நடைமுறை? அது தவிர வேறு எதுவும் படிக்கக்கூடாது, படிக்கக்கூடாது. ஆனால் படிக்கிறோம். ஆனால் விதி என்ன தெரியுமா? அந்த முப்பது தவிர எல்லாம் கட்டி வச்சுருவாங்க. மடங்கள்லாம் படிக்க மாட்டாங்க. அந்த முப்பது தான். அந்த முப்பது அதுவும் அன்னைக்குள்ள மந்திரம் மட்டும்தான். அன்றைக்குள்ள திருப்பள்ளி எழுச்சி, அன்றைக்கு தே திருவ எது திருவம்பாவினா ஒரு மந்திரம் தானே. அன்னைக்கு முழுதுக்கு அந்த ஒரு மந்திரம் தான். வேறு நூலே படிக்கூட மடங்களெல்லாம் ஏடுகளெல்லாம் கட்டி வச்சுருவாங்க அந்த காலத்தில். இப்போ வேறு வழி இல்லாமல் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்போனா எவ்வளோ முக்கியம் பார்த்துட்டு. அதே மாதிரி தான் திருப்பள்ளி எழுச்சி. மார்கழி மாதம்னு எடுத்துக்கிட்டால் திருப்பள்ளி எழுச்சி எத்தனாவது நாள் வரும்? இருபத்தி இருபத்தோராவது நாள் வரும்.
இருபத்தி ஓராவது நாள்.
அந்த இருபத்தோராவது நாளுக்கு முழுவதும் உரியது எந்த மந்திரம்? இந்த திருப்பள்ளி எழுச்சி. ஆமாம். பொருள் எழுதுங்க. எனது வாழ்விற்கு மூலப்பொருளாகிய சிவனே வணக்கம். பொழுது விடிந்தது. உன் திருவடிகள் இரண்டும் மலர் போல் இருக்கிறது. மார்கழி வர்ற நேரம் வரப்போகுது பக்கத்தில். எந்த மாதத்தில் வரும்?
கார்த்திகை மார்கழி ஐப்பசி
இப்போ தமிழுக்கு என்ன மாதம்? ஐப்பசி கார்த்திகை மார்கழி. ஓ ஆமாம், ம் ஒரு மாதம் இருக்கு.
இடையில ஒரு மாசம்.
உன் திருவடி மலர் போல் இருக்கிறது. அந்த இரண்டு திருவடிகளுக்கும் இரண்டு மலர்களை சாத்தி உன்னுடைய சந்நிதியில் நின்று உன்னுடைய முகத்தில் எழுதுகின்ற அருள் வெளிப்படும் புன்சிரிப்பை பெற்று உன் திருவடியை வணங்குவோம். அடுத்த பத்தி, தாமரை மலர்கின்ற வயல் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய சிவனே, பாருங்க, நமக்கு திரும்பவும் அதே பாடம் தான் வருது. கடைசி வரி படித்து பாருங்க. ஏற்றுயர்
கொடியுடையாய்.
கொடி உடையாய். அங்கே எதில் முடிச்சு இங்கே கொடியில் ஆரம்பிக்கிறாரு? திருத்தசாங்கத்தில் கொடியில் முடிச்சாரா?
ஆமாங்க ஐயா.
அதை திருப்பள்ளி எழுச்சி அதில் தான் ஆரம்பிக்கிறாரு, கொடியில் தான் ஆரம்பிக்கிறார்.
கொடியில.
ஏதோ உங்களுக்கு சொல்கிறாரு மாணிக்க வாசகர், அதை கடைபிடிக்கிறது யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் இருக்குது. ரெண்டாவது நாளும் திரும்பவும் சொல்கிறாரு. ம் இறைவன் என்ன உடையவன்?
கொடியுடையவன்.
ஆ உயர்ந்த நந்தி கொடியினை உடையவன், என்னையும் உடையவன், எனது தலைவன். இறைவா, துயில் நீங்கி எழுந்தருள்வாயாக. போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர்க்கு இணைதுணல் மலர் கொண்டு ஏற்றி. ஏற்றின்னு ஒரு வார்த்தை இருக்குதா? ஏற்றி என்பதற்கு மலர் தூவின்னு அர்த்தம். தாமரைக்கு சமஸ்கிருதத்தில் பங்கஜம்னு பேர். பங்குன்னா சேருன்னு அர்த்தம், ஜம்னா தோன்றுவது. சேற்றில் தோன்றதுனால தான் தாமரைக்கு என்ன பேர்? ஆமாம், மாணிக்க வாசகர் அந்த உரையாசிரியர்கள் சொல்கிறாங்க, வேறு விரிவாழுகிற உரையாசிரியர்கள் சொல்கிறாங்க, மாணிக்க வாசகர் பங்கஜம்ங்கிற வார்த்தையை மொழிபெயர்க்கிறாராம். எப்படி பாருங்க, சேற்று இதழ் கமலங்கள் மலர்ந்தன் வயல் சூழ். சேற்றில் வளர்வதனால தான் பங்கஜம்ங்கிற சமஸ்கிருத வார்த்தையை மொழிபெயர்த்து சொல்கிறார். சேறு இதழ் கமலம் என்பதெல்லாம் மொழிபெயர்த்து சொல்லப்பட்டதுங்கிறாங்க உரையாசிரியர். அந்த பொருளை எடுத்துக்கொள்ளணும். ஏறு என்றால் காளை. உரையில் இருக்கிறத அப்படியே சொல்கிறேன். புறத்தே இருக்கும் இருள் நீங்க சூரியன் விரிவது போல, சூரியன் கதிர் விரிவது போல, அகத்தே இருள் நீங்குவதற்காக உன்னுடைய முகத்தில் அருள் மலர்ந்தது. இறைவனுடைய சிரிப்பு வந்து சூரியன் கதிர் பரவுற மாதிரி இருக்குதான். பள்ளி என்ற சொல் நேரடியாக நாம் தூங்குகின்ற இடத்தை குறிக்கும். ஆனால் இங்கே வந்து துயில் என்று பொருள். பள்ளி எழுந்துருளாய் என்ன தூக்கத்திலிருந்து எழுக. இப்போ ஒவ்வொரு கருத்தாக பார்க்கணும். ஒன்று, முதல் வரி, போற்றியன் வாழ்முதலாய் என் வாழ்விற்கு மூலப்பொருளாக இருப்பவனே.
இறைவன் நமக்கு அறிவித்தும் நமக்காக அறிந்தும் வருகிறான். நாம் வினை செய்கிறதுனால நமக்கு உடம்பு வருகிறது. ஆனால் முதல் உடம்பு நாம் வினை செய்ததுனால வரல. போன வகுப்பில் படித்தோம், ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை படித்தோம். முதல் உடம்பு எதனால் வரல? முதல் உடம்பு நாம் வினை செய்ததுனால வரல. முதல் உடம்பு எல்லா உயிர்களுக்கும் உடம்பு கிடையாது, மறந்துடாதீங்க. உடம்பு இல்லாமல் நிறைய உயிர்கள் இன்னும் பல பல கோடி உயிர்கள் இன்னும் உடம்பே ஒரு தடவை கூட கிடைக்காம இருக்குது. முதல் உடம்பு நமக்கு கிடைக்கும்போது நம்ம புல்லாகி பூடாகி அந்த மாணிக்க வாசகர் வரிசையில் உடம்பு பெற்று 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 கடைசியில் மனிதராகணும். அந்த கருமுதல் திருவரையில் போட்டிருப்பாங்க, எத்தனை லட்சம் பேதம், எண்பத்தி நான்கு லட்சம் வகையாக பிறக்க வாய்ப்பு இருக்குது.
எண்பத்தி நாலு லட்சம் யோனிகள்.
நம்ம எத்தனை உடம்பு பெற வாய்ப்பு இருக்குது?
எண்பத்தி நாலு
எண்பத்தி நாலு லட்சம் உடம்பு பெற வாய்ப்பு இருக்கிறது. எந்த உடம்பு இல்லை இருந்தது மட்டும் தெரியுது, இதில் இருந்தது மட்டும் தெரியுது. இது அல்லாமல் எத்தனை வாய்ப்பு இருக்குது?
எண்பத்தி நாலு
எண்பத்தி நாலு லட்சம் உடம்பில் வர வாய்ப்பு இருக்கிறது. அதில் ஒரு உடம்பு கூட இன்னும் கிடைக்காம நிறைய உயிர்கள் இருக்குது. அதனால தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னா அதுக்கு முந்தைய பிறப்பு பிறவி கிடைக்கிறதே அரிது, அதில் மனிதராக பிறக்கிறது அரிதுன்னு ஔவையார் பாடுனாங்க. இதில் இறைவன் நமக்கு காட்டும் அறிவித்தும் அறிந்தும் வருகிறான். முதல் உடம்பை அவன் நமக்கு எதனால் தந்தான்? கருணையினால் தந்தான்.
கருணையினால் தந்தார்.
கருணையினால் தந்தான். மாயையை நமக்கு கொடையாக தந்தான். மாயையை தந்து உடம்பை தந்தான். முதல் முதலாக நமக்காக முதல் போட்டவன் யாரு?
இறைவன்.
அதனால தான் வாழ் முதலாகிறான். முதல் நமக்காக டெபாசிட், நம்ம பிஸ்னஸுக்கு அப்பா முதல் போடுற மாதிரி நமக்காக என்ன போட்டவன்? முதல் போட்டவன் இறைவன். அகரம் என்ற எழுத்து இல்லாமல் மற்ற உயிரெழுத்துக்கள் இயங்காது. படிச்சிருக்கிறீங்க சித்தாந்தத்தில்.
அகர உயிர் போல
நாம் அகர உயிர் போல அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து. அகரம் என்ற எழுத்து இல்லாமல் தமிழில் எந்த ஒரு எழுத்தும் இயங்காது. அதுபோல் இறைவனின்றிய ஆன்மாவினுடைய இயக்கம் இல்லாததுனால இறைவன் யாராகிறான்? வாழ்முதலாகிறான். ஒரு வங்கியில் கடன் வாங்கி பிஸ்னஸ் தொடங்குனா அந்த கம்பெனிக்கு முன்னால் என்ன பேர் எழுதி போடுறாங்க? அந்த வங்கியினுடைய பேர் எழுதி போட்டிருப்பாங்க. இந்தியன் பேங்கு, ஸ்டேட் பேங்குன்னு எழுதி போட்டிருப்பாங்க. வாங்கி அந்த வங்கி கடனில் இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டுள்ளதுன்னு போர்டு போட்டிருப்பாங்க. அது மாதிரி நம்ம எல்லாருமே கழுத்தில் ஒரு போர்டு போட்டுக்கணும். எனக்கு முதல் போட்டது யார்? சிவபெருமான் தான் முதல் போட்டிருக்கிறாருன்னு போர்டு போட்டுக்கணும் நம்ம எல்லாரும். அவர் தான் நமக்காக அறிகிறார், அவர் தான் நமக்கு அறிவிக்கிறார், அவர் தான் நமக்கு என்ன போட்டிருக்கிறாரு? கருணையினால் உடம்பு தந்திருக்கிறாரு. அவர் தான் நமக்காக நமக்கு என்ன செய்தார்? அகரம் என்ற எழுத்து எல்லாத்தையும் இயக்கிற மாதிரி அவர் தான் நம்ம நம்மை என்ன செய்கிறார்? இயக்குகிறார். இப்படி பல காரணங்களால் மாணிக்க வாசகர் இறைவனை வாழ்முதல் என்று சொன்னார்.
முதல் வரி படிங்க. போற்றியன் வாழ்முதல் ஆகிய பொருளே, அதானே? அதுக்கு என்ன பொருள் எழுதுங்க? எனது வாழ்விற்கு, எனக்கு வாழ்வு மூலப்பொருளாக இருக்கிற இறைவனே உனக்கு வணக்கம். அந்த போற்றி என்ற சொல்லுக்கு தான் வணக்கம்னு அர்த்தம். போற்றி என்ற சொல்லுக்கு தான் வணக்கம்னு அர்த்தம். அந்த போற்றியன் வாழ்முதலாகிய பொருளேங்கிறதுல போற்றியை விட்டுட்டு படிங்க. என் வாழ்முதலாகிய பொருளே போற்றி அப்படி சொல்லணும் உரை படிக்கும்போது. உரையாசிரியர் அவ்வாறு தான் சொல்லுகிறார். அதனால தான் வணக்கங்கிறது பின்னால் போகுது. புலர்ந்தது பூங்கலருக்கு இணை துணை மலர் கொண்ட அந்த போற்றியை எங்கே கொண்டு சேர்க்கணும்? பின்னால் சொல்லணும். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். போற்றியை பின்னால் போட்டு சொல்லுங்கள். நின் ஆதியாம் பாதமலர் போற்றி. எப்போவுமே தமிழ் இலக்கணத்தில் வணக்கங்கிறது முதல்ல வராது. உரை சொல்லும்போது எங்கே போயிடும் போற்றி?
பின்னாடி
இது சொல்லி பார்த்தா அழகாக இருக்கும். போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே. ஆனால் முறையில் பொருள் எடுக்கும்போது எவ்வாறு சொல்லணும்? ஏன் வாழ்முதலாகிய பொருளே போற்றி வணக்கம். இப்போ ஒருத்தருக்கு வணக்கம் சொல்கிறோம்னா அந்த வாழ்த்து சொல்லி தான் வணக்கம் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் மன்னர் படமெல்லாம் பார்த்தீங்கன்னா மாமன்னர் பாண்டியன் வாழ்க, ராஜராஜ சோழன் வாழ்க அப்படி சொல்லிட்டு தான் வணக்கம் வாழ்த்தெல்லாம் அதுக்கு பிறகு தான் வரும். அதனால் இந்த மாதிரி வருது. சரியா? போற்றி என்ற சொல்லுக்கு தமிழில் ரெண்டு பொருள். இங்கேயும் நீங்கள் ரெண்டு பொருள் எடுக்கலாம். அவர் வணக்கம் தான் சொல்கிறாரு, நீங்கள் வந்து காப்பாற்றுக என்றும் பொருள் எடுக்கலாம். போற்றி என்ற சொல் தமிழில் இரண்டு பொருள் தரும், கட்டாயமாக தரும். வணக்கம் என்ற பொருளையும் தரும், என்னை காப்பாற்றுக என்ற பொருளும் தரும். வணக்கம் சொன்னாலே என்ன அர்த்தம் தான்? காப்பாற்று என்று தான் அர்த்தம். ஒரு ஒரு வங்கி ஒரு மில்லுக்கு போகிறோம் அல்லது பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், தலைமை ஆசிரியருக்கு வணக்கம் போடுற அளவுக்கு அங்கே இருக்கிற எல்லாருக்கும் நம்ம வணக்கம் போடுவோமா?
போடுறதில்லை,
அங்கே ஒரு துப்புரவு தொழிலாளர் இருக்கிறாரு அல்லது அங்கே ஒரு வாட்ச்மேன் இருக்கிறாருன்னா வணக்கம் போடுவோமா? ஏன் போடுறது இல்லை? அவரும் மனிதர் தானே.
பார்க்க வேண்டியதில்லை.
ஏன் அவரும் மனிதர் தானே, ஏன் போடுறதில்லை அப்படின்னா நமக்கு வேண்டிய ஊதியத்தை தர்றது யார்? தலைமை ஆசிரியர். நமக்கு வேலைக்கு பாதுகாப்பு அவர், நமக்கு எல்லாமே அவர். அப்போ நம்ம அவரை என்ன செய்ய வணக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறோம். அந்த வணக்கத்துக்கு பின்னால் என்ன இருக்குன்னா, சார் நான் உங்களுக்கு வணக்கம் சொல்லியிருக்கிறேன், நம்மளை பார்த்துடுங்கன்னு அது பின்னால் ஒரு பொருள் இருக்குது என்பது சைவத்தில் உள்ள ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. புரியுதா? நீங்கள் வந்து திருவாசகத்தில் போற்றிங்கிற தலைப்பை பாடும்போது இப்படி நினச்சிக்கிட்டு படிக்கணும். இனிமேல் போற்றினா வணக்கம் சொன்னதாகவும் ஆச்சு, என்னையை காப்பாற்றுங்கன்னு சொன்னதாகவும் ஆச்சு. அது பிறகு காப்பாற்று காப்பாற்றுன்னு விண்ணப்பம் சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது. நம்ம மனசாட்சிக்கு நம்ம சொல்கிறோம், சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது. தென்னாடுடைய சிவனே போற்றி என்ன அர்த்தம்? தென்னாட்டில் இருக்கிற சிவபெருமானே வணக்கம், என்னையை காப்பாற்று. என் நாட்டவருக்கு இறைவா போற்றி, எல்லா நாட்டில் இருக்கிற சிவபெருமானே வணக்கம், என்னை காப்பாற்று. அது அதில் வந்துடும், நீங்கள் சொல்லலைனாலும் வரும்.
புரிஞ்சிட்டா? இதை விரிவாக புரிஞ்சுக்கிடணும், கொஞ்சம் விரிவாக புரிஞ்சுக்கிடணும். நான் ஒரு உதாரணமாக சொல்லுவேன். இப்போ ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு நாட்டாமை இருக்கிறாரு. அந்த நாட்டாமை அந்த ஊரில் உள்ள ஒரு சாதாரண ஒரு பொருளாதாரத்தில் குறைவாக இருக்கிற ஒருத்தர் போய் வணக்கம் சொல்கிறாருன்னா அவர் என்ன புரிஞ்சுக்கிடணும்?
ஏன்
அந்த வணக்கத்துக்கு என்ன பொருள் எடுக்கணும்? அவனை வேறு வேலையே இல்லாமல் காலையில் வந்து இவருக்கு வணக்கம் சொல்கிறதுக்குன்னு வந்தானா அவர் என்ன கேட்பார்? உடனடியாக சொல்லுங்கள். என்ன வேணும்னு கேட்பார். என்ன கேட்பார்? என்ன வேணும்னு கேட்பார். உண்டா இல்லையா? இதுக்கு மாரியம்மன் கோயிலில் சொல்லுவேன் இந்த விளக்கமெல்லாம். அவர் உடனே என்ன வேணும்னு கேட்பார். அது ரெண்டு ஒரு தடவை வணக்கம் சொல்கிறான், அவர் வந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கார். ரெண்டாவது தடவை சொல்கிறான், மூணாவது தடவையும் வணக்கங்கிறான். ஐயா வணக்கம்ங்க, சாமி வணக்கம்ங்க அப்படிங்கிறான். அப்போ அவர் என்ன செய்வார்னா அவருடைய கணக்கு பிள்ளையை கூப்பிடுவார். என்ன வணக்கம் ஓவராக சொல்கிறான், இல்லை மூணு நாளாக உங்களை தேடி வந்துட்டு இருக்காங்கிறீங்க, நீங்கள் மெட்ராஸ் போயிட்டீங்களா, இப்போ வந்து உங்களை பார்க்க வந்திருக்கான், என்ன தான் கேட்குறான், பையனை காலேஜில் சேர்க்குறானா, அதுக்கு பணம் கேட்குறான், கொடுத்து விட்ருங்கப்பா அப்படிங்கிறாரு. அப்போ அந்த வணக்கத்துக்கு பின்னால் என்ன இருக்குது?
காப்பாத்துங்க.
இறைவனுக்கு முன்னால் இன்று நாம் வணங்குகின்ற வணக்கம் அது என்ன, எதை விளக்கும்? எனக்கு ஒரு தேவை இருக்கிறது, அதை அவருக்கு தெரியும். அந்த தேவையை வந்து அவர் எங்கேருந்து பார்ப்பார்?
உள்ள இருந்து.
பார்ப்பார், அவருக்கு தெரியும். அது நீங்கள் நீங்கள் வந்து அதை சொன்னால் தானே அவர் செய்வார். நீங்கள் சொல்லாமல் செய்வாரா? எல்லாத்துக்குமே ஒரு வங்கியில் உங்கள் பணக்கத்தை நீங்கள் எடுக்கணுனாலும் அப்ளிகேஷன் கொடுக்கணும்.
ஆமா.
ஏன் பணம் தானே, அதுக்கு எதுக்கு நீங்கள் வித்ட்ராவல் ஃபார்ம் கேட்குறீங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் இறைவன்ட்ட ஒன்று வாங்கணுன்னாலும் நீங்கள் என்ன கொடுக்கணும்? நீங்கள் ஒரு விண்ணப்பம் கொடுக்காம எதுவுமே நடக்காது. அழுத பிள்ளைக்கு தான் உணவு, அப்படி தானே? ஆ, அதனால் நம்ம வந்து அந்த இறைவன்ட்ட வந்து அதை வண வணக்கம் சொல்கிறதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் கோயில்களில் எல்லா கோயிலையும் இதை நான் அழகாக சொல்லுவேன். அதுதான் அந்த போற்றி. அதனால் என் வாழ்முதலாகிய பொருளேனார் விடிந்தது. அது நம்ம முன்னுரையிலே சொல்லிட்டேன். உனது அழகிய திருவடிகள் இரண்டு மலர் போல இருக்குங்கிறார். அதுக்கு மேலே நான் மலரை தூவுகிறேன். எழுதுங்க அடுத்தது. அதாவது இந்த திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் முதலில் வணக்கத்தை வைத்தது. வணக்கம் என்பது சைவத்தினுடைய முதன்மை பண்பு. ஒருத்தர் கோயிலுக்கே வராதவராக கூட இருக்கலாம், சரியகிரியை யோகம் பண்ணாதவராக கூட இருக்கலாம். ஆனால் அவருக்கு இறைவனை பார்க்கும்போது என்ன சொல்கிற பண்பு வரணும்? வணக்கம் சொல்லுகின்ற பண்பு வரணும். வணக்கம் என்ற பண்பு என்பது அந்த உயிரினுடைய பணிவை குறிப்பது. தாழ்மையாம் தன்மையோடும் சைவமாம் சமயம் சாரும் ஊழ்பெறல் அரிது. சித்தியாரில் இருக்கு. பணிவோட சைவத்துக்கு வர்றது அரிதுங்கிறாரு சித்தியாரில். தாழ்மையாம் தன்மையோடும் சைவமாம் சமயம் சாரும் ஊழ்பெறல் அரிது.
எனவே மாணிக்க வாசகர் இங்கே என்ன குறிப்பை வச்சார்னா, முதல்ல நீ சைவத்துக்குள்ள வந்து நீ சாதனம் பண்ணுறது, விடிய கால சாமி கும்பிட்றது, ஆற்றுல குளிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இறைவனை பார்த்தோன்னே என்ன சொல்லு? போற்றி சொல்லு. அது அது உனக்கு என்னன்னா, ஒன்று அந்த போற்றி என்பது முதலில் அந்த சைவத்தினுடைய பண்பை உனக்கு காட்டும். ரெண்டாவது உன்னை காப்பாற்றுங்கிறத முதல்ல நம்ம சொல்லிடுறோம், புரியுதா? என்னை காப்பாற்றுங்கிறத முதல்ல சொல்லிடுறோம். இன் மூணாவது இதில் என்ன காப்பாற்று, ரெண்டு வகையான காப்பாற்று இருக்குது. ஒரு வகையான காப்பாற்று அன்றாட வாழ்க்கைக்கான தேவைகளை கேட்டு காப்பாற்ற சொல்கிறது. இன்னொன்றைக்கு இன்றைக்கி வழிபாடு தடைபடாமல் பாருங்கிறதே ஒரு காப்பாற்று தானே. இப்போ நீங்கள் கோயிலுக்கு வந்துருங்கங்க, வகுப்பை விட்டுருங்க, ஒரு மணி நேரம் பூஜைன்னு வச்சுடுங்களேன், வீட்டிலேருந்து வந்திருக்கேன், ஃபோன் வராமல் இருக்கிறதே ஒரு காப்பாற்றுதல் தானே. நீங்கள் சாமிகிட்ட வந்த உடனே தென்னாடுடைய சிவனே போற்றினா அவர் ஒன்று பண்ணுவார், ஒரு மணி நேரம் இவனுக்கு ஃபோன் வராமல் பார்த்துக்கிடணும், அதுவே ஒரு காப்பாற்று தானே. இப்போ சித்தியா அந்த சிவஞான போதம் கடவுள் வாழ்த்துல அதானே படித்தோம். விநாயகர் காப்பு கல்லால் நிழல்மலை வில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவரே என்று காப்பு பாடுறாருன்னா அதில் வந்து சிவஞான முனிவர் சொல்கிறாரு, ஞானிகளுக்கு தடை கிடையாது. ஞானிகளுக்கு வந்து இறைவன் எதையும் தடுக்கவே மாட்டார். மெய்கண்டாரா இறைவன் தடுப்பாரா? ஆனால் ஏன் காப்பு பாடுறாரு அப்படின்னா, பெரியவங்க செஞ்சாங்க, நம்மளும் செய்யணும் அப்படின்னு செஞ்சார். இன்னொன்று மற்றவர்களுக்கு வழிகாட்டணும். இன்னொன்று இந்த வேலை தடைபட படாமல் இருக்கணும். இதை படிக்கிற மாணவருக்கு என்ன வரக்கூடாது, அப்படியும் கூட இந்த போற்றி சொல்லப்பட்டிருக்கலாம். இந்த மார்கழி வழிபாடு இன்னைக்கு வழிபாடு என்ன செஞ்சிருவோம், தடைபட்டுரும். இப்போ நீங்கள் வந்து மார்கழி முழுவதும் கோயிலுக்கு வர்றதுன்னு ஒரு திட்டம் போட்டிங்கன்னா ஒரு நாள் வர முடியலன்னா அந்த வருடம் முழுவதும் மறக்காது. முப்பது நாளும் போகணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாளில் போக முடியாமல் போச்சுன்னு மறக்காது. அதுவும் தடைபடாமல் என்ன செய்யணும், வரணும். ம் அதெல்லாம் வச்சு தான் எதை முதல்ல வச்சார். இப்போ தமிழ் இலக்கணப்படி பார்த்தா என் வாழ் முதலாகிய போற்றிய பொருளே போற்றின்னு அவர் போற்றிய பின்னால் போட்டிருக்கலாமே, முன்னால் போட்டது. இப்படி பல காரணங்கள். அதில் முக்கிய காரணம் சைவ சமயத்திற்குரிய என்ன பண்பு, பணிவு. அதை முதலில் வைத்து பாடினார். விடிந்தது என்பது புரிஞ்சிற்று, திருவடிகள் புரிஞ்சிற்று. மலர் தூவுதல் என்பது முதல் பண்பு பணிவு, ரெண்டாவது பண்பு மலர் தூவுதல். மலர் தூவுதலை ஏன் சொன்னார்னா, நமக்கு சைவ வழிபாட்டினுடைய அடுத்த சரியையினுடைய தொடக்கமே மலர் தான். சரியையினுடைய தொடக்கமே மலர் தான். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு, திருமூலர் சொல்கிறார். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. ஒன்றாவது பிரமாணம், ஒன்றாவது பிரமாணம் சொல்லியிருக்கிறோம், புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீருண்டு. ரெண்டாவது பிரமாணம் சலம்பூவோடு தூபம் மறந்தறையேன்.
மூன்றாவது பிரமாணம் கைகால் கூப்பித் தொழீர் கடி மாமலர் தூவி நின்று. நாலாவது பிரமாணம் ஆக்கையால் பயனன்கொள் அரண்கோயில் வலம் வந்து பூ கையால் அட்டி. இறைவனுக்கு கையால் பூ போடுறது. இதையெல்லாம் பார்க்கும்போது முக்கிய சாதனத்தில் ஒன்று என்னது? பூ. அதனால தான் மலரிடுதலை சரியையே எடுத்து வச்சு ஆரம்பித்தார், எடுத்து வைத்து ஆரம்பித்தார். அடுத்தது இறைவன் முகத்தில் எழுகின்ற அருள் என்றார். இறைவன் அருளை புன்சிரிப்பாக காட்டுகிறான். இறைவன் திருமுகத்தை நாம் காணும்போது அவனுடைய அருள் எழுவது எழுகிறதுங்கிறார். அப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னா, கோயிலுக்கு வந்து எதை பார்க்கணும்? இறைவனுடைய திருமுகத்தை நாம் பார்க்கணும். முகத்தில் அருள் விளங்குகிறது, ஆனால் நாங்கள் திருவடியை வணங்குவோங்கிறார். திருவடி தொழுகோம், தொழுகோங்கிறார். இந்த தொழுகோங்கிறதுக்கும் போற்றிங்கிறதுக்கும் என்ன வேறுபாடு? தொழுகோங்கிறதுக்கு உரையில் வணங்குவோம் இருக்குது, போற்றிக்கு வணக்கம்னு பொருள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன வேறுபாடு? போற்றி என்பது வாக்கால் நிகழ்வது, வாயால் சொல்கிறது. தொழுதல் என்பது எதால் சொல்கிறது? ஆ, அதை எழுதிக்கிடுங்க. தொழுதல் என்பது கையால் நிகழ்த்துவது. அப்படியானால் இறை வழிபாட்டில் மனம் ஒன்றணும். மனம் வாக்கு காயம், வாக்கு ஒன்ற வேண்டும், உடம்பு ஒன்றணும். போற்றி என்பது வாக்கு சார்ந்தது, தொழுகோம் என்பது உடம்பு சார்ந்தது. மனம் வாக்கு காயம், காயம் சார்ந்தது. அதில் இரண்டு வந்ததுன்னா மூணு நாம் சொல்லிக்கிடலாம், வரலனாலும் அது ஒரு தப்பு கிடையாது. ரெண்டு வந்தால் மூணு தானாக வரும். எனவே நீங்கள் தொழுகோங்கிறதையும் போற்றிங்கிறதையும் ஒரே மாதிரி எடுக்கக்கூடாது. உரையாசிரியர் போற்றிங்கிறதுக்கும் வணக்கங்கிறாரு, தொழுகோங்கிறதுக்கும் வணக்கங்கிறாரு. ஆனால் வணங்குவோங்கிறத கையால் வணங்குவோம்னு பொருள் எடுத்து எதுக்கு நகர்த்தணும்? எதுக்கு நகர்த்தணும்? காயத்துக்கு நகர்த்தணும். ஆ, போற்றி என்பது வாக்கின் செயல், தொழுகோம் என்பது காயத்தின் செயல்னு பிரிக்கணும். சேற்றிதழ் கமலங்கள் மலர்ந்தன் வயல் சூழ் என்பது யோக குறிப்பு, அதுதான் மனம். சேற்றில் தாமரை மலர்தல் என்பது நம்ம அகத்தே ஆதாரங்கள் மலர்தலை குறிக்கிறது, ஆதாரங்கள் மலர்வதை குறிக்கிறது.
கரமலரும் ஒட்டித்து. எனக்கு நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், தொழுகோங்கும்போது ரெண்டு கையும் ஒன்று சேருதா? அப்போ என்ன மலரணும்? இருதயம் மலரணும்ல. மாணிக்க வாசகர் வார்த்தைப்படி கரமலர் ஒட்டித்து இருதயம் மலர, சரிதானா? அப்போ சேற்றிதழ் கமலங்கள் மலர்தல் என்பதற்கு இயற்கை பொருள் எடுக்கக்கூடாது. சேற்றிதழ் கமலங்கள் மலர்தல் என்பது எது மலர்வது? நான்காம் ஆதாரம், குறிப்பாக நான்காம் ஆதாரம், இதயம் என்று சொல்லக்கூடிய நான்காம் ஆதாரம் மலர்தல். ஆறு ஆதாரங்களில் நான்காம் ஆதாரத்தை தான் எடுக்க வேண்டும் என்று ஏன் கட்டாயம்னா, சைவ சித்தாந்தப்படி அதுதான் அர்ச்சனைக்குரிய இடம். சைவ சித்தாந்தப்படி தியானம் செய்வதாக இருந்தால் புருவ மத்தியில் செய்யணும். அர்ச்சனை செய்வதாக இருந்தால் எங்கே செய்யணும்? நான்காம் ஆதாரத்தில் செய்யணும், இதயத்தில் செய்யணும். கற்பனையாக வேள்வி செய்வதாக இருந்தால் மூன்றாம் ஆதாரத்தில் செய்யணும், மணிபூரகத்தில், வயிற்று பகுதியில் செய்யணும். மூன்று ஆதாரம் தான் ஒன்பதாம் நூற்பாவில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கற்பனையாக வேள்வி செய்வதாக இருந்தால் மூன்றாம் ஆதாரம், இறைவனுக்கு கற்பனையாக அர்ச்சனை செய்வதாக இருந்தால் நான்காம் ஆதாரம். இறைவனை தியானிக்கிறதா இருந்தால் எங்கே தான் மனசை வைக்கணும்? பூர்வ மத்தியில் வைக்கணும். மேலே வந்து வணக்கம் சொன்னார், மேலே அர்ச்சனை சொன்னார். இப்போ அந்த சேற்றிதழ் கமலங்கள் மலர்ந்தன் வயல் சூழுங்கிறதுல எங்கே போயிட்டு அக வழிபாடு சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ என்ன வந்தாச்சு? மனம், வாக்கு, காயம், மனம், மொழி, மெய் மூன்று சொல்லியாச்சு. திருப்பெருந்துறைங்கிறது எப்போவுமே நமக்கு என்ன குறியீடு? குரு. அது மறக்கக்கூடாது. திருப்பெருந்துறை உரை சிவனே, சிவபெருமான் அங்கே தான் இருப்பார், அப்படி பொருள் எடுக்கக்கூடாது. திருப்பெருந்துறை என்ற தலத்தில் குருவாக இருக்கிற சிவபெருமானேன்னு அர்த்தம். திருப்பெருந்துறை உரை சிவனே. ஏற்றுயர் கொடி உடையா உடையாய் இடபக்கொடி உடையவனே. இடபம் என்பது அறத்தை குறிப்பது. அறத்தை தான் இறைவன் கொடியாக கொண்டிருக்கிறான். அறம் முழுமை பெறும்போதுதான் அருளும் முழுமை பெறும். அதனால தான் நமக்கு அறம் கொடியாக இருக்கிறது. நெறியே போற்றி திருவாசகத்தில் வருது, நெறியே போற்றி. என்னை உடையவனே அடுத்து சொல்றார், அடுத்த கான்செப்ட் என்னை உடையவன். என்னை உடையவன் என்று சொல்லும்போது என்னை உடையவன் நீ தலைவன்கிறார். அது எதை குறிக்கிறதுனா தசகாரியத்தில் ஆன்ம சுத்தி நிலை. ஆன்ம சுத்தியில் என்னெல்லாம் நடக்கும்? ஆன்ம சுத்தி நிகழும்போது சிவ தரிசனமும் நடக்கும். கரெக்டாக மேட்ச் ஆகிட்டு அவ்வளோதான். எனவே எடுக்கும் முதல் மந்திரத்திலேயே சிவதரிசனத்தோடும் சிவயோகத்தோடும் எடுத்தார்.
இந்த சிவ தரிசனத்துக்கும் சிவயோகத்துக்கும் தடை என்னது? ஆணவமலம். அந்த ஆணவமலம் நீக்கத்துக்காகத்தான் நேரம் என்ன செஞ்சிட்டுங்கிறாரு, ஆணவமல நீக்கத்திற்கு தான் புலர்ந்ததுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. நீங்கள் கேட்கலாம், திடீர்னு எடுத்த உடனேயே எடுத்த எடுப்புலேயே லாட்டரி சீட்டு அடித்த மாதிரி சிவயோகம் வந்துருமான்னு கேட்கக்கூடாது. அதான் அவர் புலர்ந்ததுன்ட்டாரு. எந்த மலம் நீங்கியாச்சு? ஆணவமலம் நீங்கியது. இறைவனுடைய முகத்தை எது கூட ஒப்பிடுறாரு? ம் சூரியன்கிறது ஞான சூரியன். அதான் நான் முன்னுரையாக சொன்னேன், ஞான சூரியனுக்கான குறியீடு. அப்போ எது வரைக்கும் நகர்த்தி கொள்ளணும்? சிவபோகத்துக்கு நகர்த்தக்கூடாது. எப்போவுமே எந்த பகுதிக்கு விளக்கம் சொன்னாலும் எடுத்த உடனே சிவபோகம் சொல்லக்கூடாது. சொல்லலைனாலும் அது தானாக சிவபோகத்துக்கு போயிடும். நம்ம பொருள் சொல்லும்போது எதுதான் சொல்லிகிட்டே இருக்கணும்? சிவயோகம், சிவயோகம், சிவ தரிசனம், ஆன்ம சுத்தி, அதுதான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சிவபோகம் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு நகராது. புரியுதா? கலசத்துக்கு தண்ணி ஊற்றிட்டாங்க அப்படின்னா வரும், அதுக்கு ஒரு விழா கிடையாது. விழா இருக்குனாலும் இருக்க மாட்டாங்க, கச்சேரி இருக்கிறதுனால என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் நம்ம சிவபோகம் சொல்லிட்டோன்னா அதுக்கு ஒரு எடுபடாது. அது சிவபோகத்தை வந்து நம்ம கடைசியில் தான் சொல்லணும் என்று திருவாசக பகுதியை நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணியை நோக்கி செல்வோம். சிவாயனோ. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர்கள் அமை போற்றி. சிவாயனோ.